Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து சாட்டர்டே அண்ட் சண்டேக்கான விலாகுங்க. என்னோடய வாய்ஸ்லேயே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, செம்ம ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா மாமா தம்பி ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. மாமா வந்து ஃப்ரைடே மிட் நைட் வந்து சேர்ந்தாங்க. தம்பியும் வந்து ஃப்ரைடே அன்றைக்கி நைட்டே அம்மா வந்து ஊர்லேருந்து கூப்பிட்டு வந்து விட்டுருந்தாங்க. ஸோ எல்லாருமே இருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லாம் சேர்ந்துருக்கனால செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. சாட்டர்டே மார்னிங் எழுந்திரிச்சோன்னே பார்த்துட்டிங்கன்னா நிறைய துணி வந்து துவைக்கிறதுக்கு இருந்துச்சு. மாமா தம்பி ரெண்டு பேருமே கொண்டு வந்திருந்தாங்க. அதனால் எழுந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வந்து வாஷிங் மிஷின் போட்டு விட்டுட்டு டீ வச்சுருந்தாங்க. பாப்பாவுமே எந்திரிச்சு அவங்க அப்பாவை பார்க்க போகிறா. பாப்பாவுக்கு 3 தண்ணி ஊற்றியாச்சான்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஊற்றியாச்சுங்க. பட் இன்னொரு ப்ராசஸாக இருக்குது, நான் கண்டிப்பாக அதை சொல்கிறேன், வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கோங்க. தென் வந்து அன்றைக்கி மார்னிங் எனக்கு ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்கூலில் வந்து ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு வந்து போகணுன்னு இருந்துச்சு. ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருந்ததுனால பீட்ரூட் பேக் போடலான்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் பீட்ரூட் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி அதில் இருக்க தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் பீட்ரூட் அரைச்சிங்கனாலே நமக்கு வந்து பீட்ரூட்டோட வாட்டர் கிடைக்கும். அதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. தென் முல்தானி மட்டி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலை செய்யலாம். அது காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோம்னா பயங்கர ரெஃப்ரெஷிங்காக ஒரு பிங்க் கலர் கிடைக்குங்க. நீங்கள் மேக்கப் எதுவுமே போடலனாலும் ஃபேஸ் பயங்கர க்ளோயியாக இருக்கும். என்ன மாதிரி யாராவது இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நமக்கு வந்து ஃபங்க்ஷன் இன்ன டேட்டு எல்லாமே தெரியும், இருந்தாலும் நம்மளால் வந்து அதுக்கு முன்னாடி நமக்கான ப்ரிப்ரேஷன் எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கும். கடைசி நெக் ஆஃப் the moment கிளம்புறப்ப தான் தோணும், ஐயோ ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்கேன், ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு அவசர அவசரமாக பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்ல நான் நிறையா பண்ணுவேன். என்ன மாதிரி நீங்கள் யாராவது இந்த வேலை செய்வீங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் அம்மா திட்டிக்கிட்டே இருப்பாங்க, உனக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், நாளை நாளைக்கு இந்த கல்யாணம் இருக்குது அப்படின்னு, மூஞ்சியை பாரு அப்படின்னு திட்டுவாங்க. அந்த மாதிரி யாராவது திட்டு வாங்குவீங்க, இனிமேல் திட்டு வாங்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க. இன்ஸ்டண்ட்டாக மூணே மூணு பொருள் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம க்ளோ ஆகிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எப்போ வந்து நம்ம வந்து இல்லத்தரசி ஆனோம், நம்ம வீட்டோட ராணி நம்ம தான் ஆனோமோ அன்னைக்கே நம்ம தலையில் அவ்வளோ வேலையை தூக்கி வச்சிடுறாங்க. சீரியஸாக எனக்கு வேலை செய்கிறப்போ என்ன நான் டேக் கேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. அதனால தான் நான் வீடியோவில் எல்லா வீடியோவிலும் சொல்லுவேன், உங்களுக்கான செல்ஃப் கேர் எடுத்துக்கோங்க, உங்களுக்கான செல்ஃப் கேர் எடுத்துக்கோங்கன்னு. அதுக்கு மெயின் ரீசனே நான் தாங்க. ஏன்னா நான் வந்து அவ்வளோ ஒர்க் பண்ணுவேன். வீட்டை நீட்டாக வச்சுக்கணும்னு நினைப்பேன், குழந்தையில கரெக்டாக இதுக்கு ரெடி பண்ணணும்னு நினைப்பேன், மாமாவுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுக்கணும்னு நினைப்பேன். பட் என்ன நான் டேக் கேர் பண்ணிக்கிறேன்னான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக பண்ண மாட்டேன். இப்படி தான் கடைசி நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் நான் எதையாவது பண்ணுவேன். ஸோ என்ன மாதிரி நீங்கள் இருக்காதீங்க, ப்ளீஸ். நீங்கள் உங்களை நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கோங்க.
நம்மளை நம்ம அழகுபடுத்திக்கிறது தப்பு இல்லைங்க. செல்ஃப் கேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவுமே நான் வந்து அம்மாட்டிருந்து கற்றுக்கிட்டது தான். அம்மாவுக்கு எவ்வளோ ஏஜ் ஆனாலும் சரி, அவங்களும் அவங்க வந்து எப்போவுமே பார்த்தா ப்ரெசன்டபுளாக ரொம்ப நீட்டாக இருப்பாங்க. எனக்கு அம்மாட்டிருந்து நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டதில் இதுவுமே ஒரு விஷயம். எங்கே போனாலுமே ப்ளசன்டபுளாக கிளம்பி போகணும், நம்ம ஒரு யூனிக்காக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து எப்போவுமே சொல்லி தான் வளர்த்துவாங்க. இன்றைக்குமே அவசர அவசரமாக இந்த பேக் போட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு பார்த்துட்டிங்கன்னா, சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். மாமா தம்பி லாங் டேர்ம்லேருந்து ஊருக்கு வந்திருக்காங்க. எனக்கு ஒர்க்கிங்காகவே இருந்தாலுமே அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு அடப்பிரதமன் செஞ்சுருந்தேன். புளிக்குழம்பு மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும், புளிக்குழம்பு வச்சுருந்தேன். தென் வந்து ரசம், வடை போட்டிருந்தேன். மாமாவுக்கு புளிக்குழம்போட வடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால அது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் எனக்கு வந்து வீடியோஸ் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. பட் நான் வந்து 12 o'clock அங்கே ஸ்கூலுக்குள்ளே போகணும். மேக்கப்புமே நான் தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால அவசர அவசரமாக ரெடி ஆகிட்டு இருந்தேன். இதுக்கு இடையில ஓடி வந்து ஃபேஸ் வாஷ்மே பண்ணிட்டேங்க. ஏன்னா ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா ஃபேஸ் வந்து ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். இவ்வளோ க்ளோ கிடைக்கிது பார்த்தீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். தம்பியுமே எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து அப்படியே அரை மப்பிலேயே நிற்கிறாரு. சரி சாப்பிட்டு நீ திருப்பி தூங்குடா அப்படின்னா அடப்பிரதமன் வச்சுருக்காங்க. ரசம் வச்சுருந்தேன், தக்காளி ரசம், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, தென் வந்துட்டு பருப்பு வடை மட்டும் போடணும். இதுக்கிடையில மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தோசையும் தக்காளி பீக்கங்காயெல்லாம் போட்டு கடைவோம் இல்லைங்களா, அந்த கடைசல் ரொம்ப பிடிக்கும். அதுவுமே ஊற்றி கொடுத்துருந்தாங்க. நெய் தோசை வந்து மாமாவுக்கு போட்டுட்டு இருந்தேன். இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ரைஸ் மட்டும் எங்கள் அத்தையை வந்து மத்தியானம் சூடாக செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். இதுக்குள்ளே நான் வந்துட்டு நான் துவைக்க போட்டிருந்தேன் இல்லைங்களா, அந்த துணியுமே துவைச்சி வந்துருச்சு. துவைச்சி வந்தோடனே வந்து ஃபஸ்ட்டு துணி வந்து காய போட்டுட்டு இருந்தேன். இது வந்து பாப்பாவோட யூனிஃபார்மு, தம்பியோட யூனிஃபார்மு, மாமாவோட ட்ரெஸ்ஸு எல்லாமே இருந்துச்சுங்க. எப்போவுமே இந்த இனி வரக்கூடிய சீசன் வந்து வெயில் அதிகமாக இருக்குங்கிறனால துணியை காய போடுறப்போ உள்ளே திருப்பி காய போடுங்க, இல்லாட்டி ஃபேட் ஆயிரும். சீக்கிரமாக நம்ம கலர் போன மாதிரி ஆகும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயிரும். அதனால உள்ளே திருப்பி காய போடுங்க. அதே மாதிரி லாங் டேர்ம் காய போட வேண்டாம். இப்போ நீங்கள் காய போடுறீங்கன்னா, காலையில் காய போடுறீங்கன்னா ஆஃப்டர்நூன் போலவே எடுத்துருங்க. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு நல்லாவே துணி காஞ்சிருது. அதுக்கப்புறமா அவசர அவசரமாக வந்து சாமி ரூமுக்குமே பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டு போய் ட்ரெஸ்ஸுமே மாற்றி ரெடி ஆயாச்சு. பாருங்கள், தம்பி நல்லா படுத்து டிவி பார்த்துட்டு இருந்தார். மேடம் வந்து வெளியே ஃபோன் வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா கீழே போயாச்சுங்க. என்னைய ட்ராப் பண்ணிவிட்டு வண்டி எடுத்துக்கிறேன், ஏன்னா மாமாவோட வண்டி வந்து சென்னை கொண்டு போயிட்டாங்க இல்லைங்களா, அதனால டூ வீலர் வந்து என்னோடது தான் எடுக்கணும். ஸோ என்னை ட்ராப் பண்ணி நான் வண்டி எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. நான் இப்படி தாங்க எப்போவுமே வீட்டை விட்டு வெளியே போகிறப்போ கிச்சன்லேருந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு போவேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்கள். அது எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, எனக்கு கிச்சன் க்ளீனாக இருந்தால் தான் நான் வந்து வீட்டிலேருந்து இறங்குவேன். எல்லா சமையலுமே முடித்து அடுப்பு திட்டெல்லாம் கழுகி வச்சுட்டு ஜாலியாக கிளம்பி மாமா கூட வந்து ஸ்கூலுக்கு போயாச்சுங்க. போனோடனே ஃபஸ்ட்டு வந்து மேக்கப் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். மேக்கப்புமே பண்ணி முடிச்சாச்சு. மேக்கப் எடுக்கிறப்போ பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். பட் மேக்கப் முடிக்கிறப்ப தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ நம்ம வீடியோவே எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா அங்கே போகணுன்னே அந்த பரபரப்பு வந்துருங்க. இந்த டைம்குள்ளே அவங்கள எல்லாத்தையும் ரெடி பண்ணணும், ஹேர் டூ பண்ணணும், எல்லாமே நான் தான் பண்ணி விட்டுருந்தேன் குட்டீஸ்க்கு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் மேக்கப். இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக டெமோவோட எடுக்கிறேன். நிறைய பேர் இது கேட்டிருந்தீங்க, பரதநாட்டியம் மேக்கப் ப்ராப்பராக எப்படி போடணும்னு சொல்லி கொடுங்க சிஸ்டர், நாங்களுமே டான்ஸ் டீச்சராக இருக்கேன், எனக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நிறைய டீச்சர்ஸ் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குமே நான் சொல்லித்தரேன். இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்ச அப்புறம் என்னோடய ஃபேஸ் பாருங்கள் டல் ஆயிடுச்சு. திருப்பி நான் அங்கே போய் டச்சப் பண்ணிக்கிட்டேன். தென் ப்ரோக்ராமே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. குழந்தைகளோட ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. கொரியோகிராஃபராக இருக்க எல்லாத்துக்குமே தெரியும், குழந்தைகளுக்கு எல்லா ஸ்டெப்ஸுமே நல்லா தெரியும். தெரிஞ்சாலுமே நம்ம வந்து எங்கே இருக்கோம், நம்மளோட ப்ரெசன்ஸை வந்து தொலாவும் அவங்களோட கண்ணு. அதனால எப்போவுமே ஸ்டேஜுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிறது என்னோட சைடு பொறுத்த வரைக்கும் சேஃபாக இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன குட்டீஸாக பெரிய பொண்ணுங்களாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி ஆடிடுவாங்க. இந்த ஏஜில் இருக்க குட்டீஸ் கண்டிப்பாக டீச்சரோட கைட்லைனை வந்து தொலாவுவாங்க. அதுலேயும் வந்துட்டு ஸ்பூர்த்தின்னு ஒரு குட்டி அந்த பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்கல்ல, அந்த மேடம் நான் எங்கே நிற்கிறேனோ அங்கே தான் கண்ணு தொலாவிட்டே இருக்கும். என்னை பார்த்துட்டானா ஓகே ஹாப்பி மேம் இங்கே இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஹாப்பினஸ்லேயே ஆடுவா. இந்த மாதிரி சின்ன சின்ன எல்லா குழந்தைகிட்டையுமே சின்ன சின்ன விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அவங்களோட லவ் நமக்கு கிடைக்கிறது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். சில டைம்ஸ் நான் திட்டிடுவேன், கொரியோகிராஃபி பண்ணுறப்போ ஏதாவது தப்பு பண்ணுறப்போ திட்டிடுவேன். பட் அதுக்கப்புறமும் அதையும் தாண்டி அவங்க கொடுக்கக்கூடிய லவ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஃபீலிங்காக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸோட மூவ் ஆன் பண்ணி போயிட்டுருக்க டீச்சர்ஸ்க்கு தெரியும் அது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. தென் ப்ரோக்ராம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. சின்ன சின்ன மெமோண்டோஸுமே ஸ்கூல் சைட்லேருந்து கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சுங்க. வந்தோடனே டீ குடிச்சிட்டு நானும் மாமாவும் வந்து நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகி ரெடி ஆகிட்டு பாப்பா வந்து அம்மன் கோயிலுக்கு கூப்பிட்டு போயிருந்தோங்க. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா பாப்பாவுக்கு ரைட் சைட்லேருந்து இறங்கி திருப்பியுமே லெஃப்ட் சைடு வந்து பெயின் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பெயின் ஆகிட்டு இப்போ திருப்பியுமே வந்து அம்மை போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போக வேண்டாம், because இது அம்மன் தெரிஞ்சிருச்சு, நீங்கள் பத்தியம் இருந்தீங்கனாலே போதும், ஒரு 2 to 3 டேஸில் இறங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருப்பியும் தாளிக்காமல் சமைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் என்ன சொன்னாங்கன்னா, இந்த அம்மைக்கு வந்து அவள் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. பாருங்க கண்ணு எவ்வளோ தூரம் டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு சொல்லிட்டு சரி பாப்பாக்கு இதுவுமே நல்லா ஆகிடும் அப்படின்னு சொல்லி அம்மன் கிட்ட வேண்டிட்டு வந்தேன். நிறைய சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, இது இந்த மாதிரி தான் வரும்க்கா, ரெண்டு சைடுமே இறங்கி அதுக்கப்புறம் தான் வந்து சரியாகும், ரெண்டு சைடு ஒட்டுக்கா போட்டிருந்தா ஒட்டுக்கா இறங்கிரும், அப்படி ஒரு சைடு வந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்னொரு சைடு வந்துட்டு தான் அம்மன் போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்துட்டு மண்டே அன்னைக்கு ஸ்கூலில் போய் எல்லாமே லீவ் சொல்லிட்டு வரணுங்க. தென் வந்து பாப்பாவுக்கு குளிர்ச்சியாக எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு எங்கள் அத்தை வந்து கீழே வந்து பூரி கிழங்கு போட்டு கிழங்குக்கு தாளித்து கொடுத்துட்டாங்க. பூரி மட்டும் நீ மேலே போட்டுக்கோ அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பூரி கிழங்கு வச்சு மாமாவுமே சாப்பிட கொடுத்தாச்சு. இது சண்டே அன்னைக்கு மத்தியானம் போல் எடுத்ததுங்க. மத்தியானத்துக்கு வெறும் தயிர் சாதம் தான் செஞ்சுருந்தேன். தென் வந்து மாமாவுக்கு நைட் டின்னருக்கு இட்லி கார சட்னி எல்லாம் அரைச்சி கொடுத்து விட்டாச்சுங்க. எனக்கு இந்த 2 டேஸ் இப்படி தான் போச்சு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.